திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினாறு. முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலைக்குலவி நந்தெம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். தோழிகளே, நாம் ஆனந்தமாக நீராடினோம். இந்த குளம், குளத்தின் மலர்கள், அழகிய சூழல் நமக்கு சிவனையும் உமாதேவியையும் அல்லவா நினைவுபடுத்துகிறது. கடலில் இருக்கும் நீர் சூரியனின் வெப்பத்தால் ஆவியாக மாறி வானத்தை அடைந்து கருமேகமாக மாறுகின்றன. அவை நமக்கு உமாதேவியைப் போல காட்சியளிக்கிறதே. என் கண்கள் அவளின் பேரழகைக் கண்டு இமைப்பது மறந்து ரசித்துக் கொண்டிருக்கிறது. அந்த மேகம் அவள் நிறத்தைப் போலல்லவா இருக்கிறது. நிமிடத்திற்கு நிமிடம் உருமாறும் மேகத்தின் அழகு தேவியை விதவிதமாக அலங்கரிப்பது போலல்லவா தெரிகிறது. மேகங்கள் ஒன்றோடு ஒன்று உரசி மின்னல் மின்னுகிறது. மின்னல் தேவியின் சிறிய இடையைப் போல் தெரிகிறதே. பிராட்டியின் காலில் அணிந்துள்ள சிலம்புகளின் ஓசை இடியைப் போலல்லவா கேட்கின்றன. அதோ அது என்ன வானவில்லா? இல்லை, என் தேவியின் புருவங்கள் வண்ண வண்ணமாய் ஜொலிக்கிறதே. மின்னல், இடியோசை, அழகிய வானவில், இனி அடுத்து என்ன? மண்ணில் பிறந்து மண்ணிலேயே முடிந்து போகும் அற்ப வாழ்க்கையல்லவா நம் வாழ்வது. மண்ணில் இருப்பவர்களை விண்ணுக்கு உயர்த்த அல்லவா அவள் காட்சி கொடுக்கிறாள். அவள் பாத மலர்களை தலையில் சூடுவோம். அவனும் அவளும் வேறல்லவே. அவனையே கவர்ந்தவள் அல்லவா அவள். அதோ அவர்களுடைய நடனம் கண்களுக்கு தெரிகிறதே. அவனும் அவளுமாய் கலந்து ஆடுகிற அந்த ஆனந்த தாண்டவம் என் கண்களை குளிர்விக்கிறதே. அடடா, தேவியின் புகழ் பாடுவோம். அவனையே கவர்ந்த அவளின் புகழை பாடுவோம், ஆடுவோம், நீராடுவோம், நம்மை மறந்து ஆனந்த கூச்சலிடுவோம். இதோ பறவைகள் பறக்கின்றன, சிறகுகளின் ஓசைகள் படபடக்கின்றன.
மலர்கள் பூத்து குலுங்கி சிரிக்கின்றன. மயிர்கால்கள் ஆ சிலிர்க்கின்றன. ஈரவாடை, துளிகள், தூறல், மெல்ல மெல்ல மழை, மழை, பெருமழை, அடைமழை. நனைவோம், வாருங்கள், வாருங்கள், நனைவோம். மழைக்கு எதிராக பிடிக்கப்படும் குடைகள் குடைகளே அல்ல, தடைகள். தடைகளை தூக்கி எறியுங்கள். வாருங்கள், முழுமையாய், முற்ற முழுமையாய் நனைவோம். பெய்து கொண்டிருப்பது பெருமழை அல்ல, பெருமாட்டியின் அருள்மழை. வாருங்கள், முழுமையாய் நனைவோம். அழுக்குகள் அழிய, குறைகள் ஒழிய முழுமையாய் நனைவோம். வாருங்கள். ஏரி குளங்களென நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பட்டும், நிரம்பட்டும். எங்கே பள்ளம் இருக்கிறதோ, எங்கே பாத்திரம் காலியாக இருக்கிறதோ அங்கே நிரப்பப்படட்டும், நிரம்பட்டும், நிரம்பட்டும்.